ராக்கிக்கு மகத்துவம் கொடுக்கக்கூடிய பல திரைப்படங்கள் வந்திருக்கு. இதனால மக்கள் மத்தியில ராக்கி ரொம்ப பிரபலமாகிடுச்சு. அதாவது அண்ணன் தங்கை ராக்கி. இதை கேட்டா பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். இல்ல இல்ல அப்படி எல்லாம் கிடையாதும்பாங்க. அப்படி இல்ல, இந்த காலத்துல எந்த பெண்ணுக்கு சகோதரனோட பாதுகாப்பு தேவையா இருக்கு? ஒருவேளை பெண்ணுக்கு அவளோட சகோதரனோட பாதுகாப்பு தேவையா இருந்தா அவன் தான் காப்பாத்தணும்னா இது கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா இருக்க முடியாது. இது வருத்தப்பட வேண்டிய விஷயமா தான் இருக்கணும். இப்பவும் பெண் தன் சகோதரன் கிட்ட என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு இருக்கா. எதுக்கு? பெண் ஏன் சகோதரனை காப்பாற்றக்கூடாது? எல்லா விஷயங்கள்லையும் சமமானவங்க பெண்கள், எல்லா வகையிலும் முன்னேறிட்டு இருக்காங்க. இது இன்னுமே விசித்திரமா இருக்கு. அவ அவனை விட பத்து வயசு பெரியவளா இருப்பா. இப்பவும் வீட்டுக்கு போய் பார்த்தா தம்பிக்கு ஒரு வயசு, அவளுக்கு பத்து வயசு இருக்கும். அவ தம்பியோட கையில ராக்கிய கட்டி நீ என்ன காப்பாத்தணும்னு சொல்றா. அவன் அழுதுட்டு இருக்கான், தொட்டிலேயே சூசு போயிட்டு இருக்கிறான். அவன் காப்பாத்துவானாம். இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கு இல்லையா? இன்றைய காலகட்டத்துல பெண்களுக்கு சகோதரனுடைய பாதுகாப்பு தேவைன்னு நான் நினைக்கல. நம்முடைய உன்னதமான வேதங்கள்ல கூட தர்மம் பாதுகாக்கப்பட வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க தர்மத்தை பாதுகாத்தா மற்ற எல்லாவற்றின் பாதுகாப்பும் தானாகவே நடக்கும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. நீங்க தர்மத்தை காப்பாத்துங்க, மத்த எல்லாத்தையும் தர்மம் காப்பாத்தும். அப்புறம் சகோதரிகளோட பாதுகாப்புக்கு தேவை என்ன?